2 சிகரெட்டு பிடிக்கிறீங்க, 2 கிளாஸ் டீயை குடிக்கிறீங்க, 4 கிலோமீட்டர் நடக்கிறீங்க, குட்டிக்காரணம் போடுறீங்க. தோப்பு காரணம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ நான் வந்து மணி 10 ஆச்சு தூங்க போகிறேன்னா 2 நிமிஷத்துக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து மலம் போகிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறீங்க. நிறைய பேர் மலம் போவதற்கு ரொம்ப சிரமப்பட்டுறீங்க. அதற்கு எத்தனையோ செய்கிறீங்க. 2 சிகரெட்டு பிடிக்கிறீங்க, 2 கிளாஸ் டீயை குடிக்கிறீங்க, 4 கிலோமீட்டர் நடக்கிறீங்க, என்னென்னமோ குட்டிக்காரணம் போடுறீங்க. ஆமாம், தோப்பு காரணம் போடுங்க. அதுக்கு பதிலாக தோப்பு காரணம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. தினந்தோறும் தோப்பு கரணம் போட்டு பழக்கப்படுத்தி கொண்டாலே சக்கரை நோய் வராது. புரியுதுலா? தோப்பு கரணம் போட்டு பழக்கப்படுத்திட்டாவே சக்கரை நோய் வராது. மலம் எளிதில் கழிவதற்கு ஒரு வழி இருக்குது. இரவு உறங்கும் முன்பாக, எப்போ தூங்க போகிறோம்? இப்போ நான் வந்து மணி 10 ஆச்சு தூங்க போகிறேன்னா 9:58க்கு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு 200 ml சுடுதண்ணி, சூடாக இருக்கணுங்க தண்ணி, வெந்நீர் ஒரு 150லேருந்து 200 ml வரைக்கும் வெந்நீரை குடிச்சிட்டு அப்படியே படுத்துருங்க ஆயாசமாக. காலையில் எழுந்தோடனே மலம் போயிடுவீங்க. காலையில் எழுந்தோடனே உணவு அருந்திய பின்பு உறங்க போகிறதுக்கு எப்படியும் 2 மணி நேரம் ஆயிடுது. இப்போல்லாம் வந்து உடனே யாரும் படுக்கிறது இல்லை. இந்த டிவியை பார்க்குறீங்க, அதுக்கப்புறம் வந்து செல்ஃபோனை பண்ணுறீங்க, என்னென்னவோ பண்ணி அப்புறம் தான் நீங்கள் இதெல்லாம் செய்கிறீங்க. பரவாயில்ல. அந்த உறங்க போகும் முன்பாக 2 நிமிடம் முன்பாக சுடுதண்ணி குடிச்சிங்கன்னா உங்களுடைய மலம் எளிதில் கழியும். அதே போல் தோப்பு கரணம் போட்டிங்கன்னா உங்கள் மலம் எளிதில் கழியும். இதை பழக்கத்துக்கு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கழிவுகளை வந்து கழிக்கக்கூடிய முறை இருக்கு இல்லையா, இந்திய முறை என்று சொல்வார்கள், இந்தியன் டாய்லெட். இந்த முறையில் வந்து நீங்கள் வந்து மலம் கழித்தீர்கள் என்று சொன்னால் மலம் முழுமையாக வெளியேறும். இதை பயன்படுத்துங்க.